இந்த ஆலோசனைக்கு மிஞ்சினதாக இருக்க முடியுமா? வார்த்தை யாரு? நானே ஜீவ வார்த்தைன்னு இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அப்போது சிறந்த ஆலோசகராக இருக்கின்றார். ஆலோசனை கர்த்தர் அவர். அவரிடத்தில் நீங்கள் போய் கேட்கும்போது இந்த பசும் பொன்னிலும் விலை உயர்ந்ததாக இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்றொரு நாள் என்னுடைய பேத்தி வீடியோ காலில் என்னோடு பேசும்படியாக வந்தா. வந்ததுமே ஷாம் தாத்தா அப்படின்னு ஸ்லேட்டை காமிச்சா. ஸ்லேட்டில் பார்த்தா ஏதோ வரைஞ்சிருந்தா. என்னம்மா அது அப்படின்னு கேட்டால் ஹாப்பி பொட்டேட்டோ அப்படின்னு சொன்னான். அப்படியா, அது யார் அப்படின்னதுமே ஷாம் தாத்தா, டேடி, மம்மி, டியா அப்படின்னு சொல்லி அவ அந்த ஹாப்பி பொட்டேட்டோக்கு இவ்வளோ டெஃபினிஷன் கொடுக்குறான். நீங்கள் ஒரு சிறிய இந்த சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு ட்ராயிங் காம்படிஷன் வச்சு சீனரி வரைங்கன்னு சொல்லி பாருங்கள். அவங்க உடனே ஒரு மவுண்டன், ஒரு ரிவர், அவங்களுடைய இமேஜினேஷனில் எதெல்லாம் எங்கெங்கெல்லாம் பார்த்தாங்களோ அதெல்லாம் ஒன்று கூட்டி அதில் அழகாக வரைவாங்க. சூரியனை வரைவாங்க, வானங்கள், பறவைகள், அப்படியெல்லாம் வரைஞ்சி அதில் கொஞ்சம் மரம் அவங்களாம் வரைவாங்க அழகாக. இதை தான் பிரியமானவர்களே சங்கீதக்காரன் அழகாய் 19வது சங்கீதத்திலே முதலாவது வசனத்தில் பாருங்க, வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்தியது, ஆகாய விரிவு அவருடைய கரங்களின் கிரியையை அறிவிக்கிறது. நாம எத்தனை நாளுங்க நம்மை சுற்றி இருக்கிற இயற்கையின் அழகை ரசித்து கொண்டு இருக்கிறோம். இன்னைக்கான பிஸி வேர்ல்டில் இங்கே இருக்கிறத ரசிக்கிறத விட்டுட்டு பணம் கொடுத்து நாம் எங்கேயோ போய் லீவ் எடுத்து அங்கேயோ ஃபோனில் டென்ஷனோடவே பேசிட்டு அங்கே இருக்கிற இயற்கையை ரசிக்கணும்னு போவோம். ஆனால் ரசிக்கிறோமா இல்லையான்னு நமக்கு தான் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு உலகத்தில் ஆண்டவருடைய மகிமையை வானங்கள் சொல்லுகிறது. வானங்கள் பேசாமல் இருந்தும் பேசிக்கொண்டிருக்கின்றது என்று சொல்லுகிறார் பாருங்க. அப்படி தேவனுடைய மகிமையை அழகாக வர்ணிக்கின்ற தாவீதை இந்த அதிகாரத்திலே பார்க்க முடியும் பிரியமானவர்களே. இந்த 19வது அதிகாரத்திலே இரண்டாவது ஒரு அழகான காரியத்தை, அதாவது நம்ம கண் முன்பாக இருக்கின்றது, அதை ஆனால் நம்ம கன்சிடர் பண்ணுறதே இல்லை. ஏன்னா நம்ம ரொம்ப பிஸியான மக்கள், நம்முடைய மைண்ட் செட் வேறு விதமாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் ஒரு முக்கியமான டெசிஷன் எடுக்கணும், உங்கள் பிள்ளைய ஒரு கோர்ஸில் சேர்க்கணும், இல்லை உங்களுடைய வாழ்க்கையில் டெசிஷன் எடுக்கணும்னா நீங்கள் யாரை கன்சல்ட் பண்ணுவீங்கன்னா பெரும்பாலான நேரத்தில் நீங்கள் சில நபர்களை வச்சுருப்பீங்க மனசில், அவங்களாம் வெல் குவாலிஃபைட், நல்ல வெற்றியாளர்களாக இருக்காங்க, அவங்கக்கிட்ட போய் ஆலோசனை கேட்கணும்னு. ஆனால் வசனம் சொல்லுகிறது பாருங்கள், 7வது வசனத்தில் 19வது அதிகாரம், கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது, கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்குகிறதுமாய் இருக்கிறது. பேதையை ஞானியாக்குகின்றதாம் பிரியமானவர்களே. 10வது வசனத்தில், அவைகள் பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்கதும் தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளித்தேனிலும் மதுரமுள்ளதாய் இருக்கிறது. பாருங்க, வானத்தின் அழகை சொன்னவர் இப்பொழுது வார்த்தையின் அழகை சொல்லுகிறார். எத்தனை ஆலோசனையும் நீங்கள் யார்கிட்ட வேணால் கேட்கலாங்க, ஆனால் இந்த ஆலோசனைக்கு மிஞ்சினதாக இருக்க முடியுமா? வார்த்தை யாரு? நானே ஜீவ வார்த்தைன்னு இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அப்போது சிறந்த ஆலோசகராக இருக்கின்றார், ஆலோசனை கர்த்தர் அவர். அவரிடத்தில் நீங்கள் போய் கேட்கும்போது இந்த பசும் பொன்னிலும் விலை உயர்ந்ததாக இருக்கிறது. இன்றைக்கி பொண்ணோட விலை உங்களுக்கு தெரியும், கோல்டு ரேட் என்னன்னு. அதை நம்ம வாங்குவோமா வாங்க முடியாதான்னு இன்றைக்கி நமக்கு தெரியாது. ஆனால் இலவசமாய் வருகின்ற இந்த வார்த்தையை நாம் கேட்கும்போது வழி இதுவேன்னு ஆண்டவர் சொல்லுவார். You take this route. அவங்க இன்றைக்கி சொல்கிற ஆலோசனைக்காரர்கள்லாம், ஏங்க நீங்கள் சொன்னீங்கன்னு தான் நான் இந்த டெசிஷன் எடுத்தேன்னு சொல்லி கேட்டு பாருங்கள், அப்பா அப்படி தாங்க இருந்தது, இப்போ இப்படி இல்லையே அப்படின்னு சொல்லி தப்பிச்சு கொள்வாங்க. ஆனால் நம்முடைய ஆண்டவர் நம்மை விட்டு விலக மாட்டார். அவர் சொன்னால் சொன்னது தான், அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அவர் அந்த வார்த்தையை சொல்லுகிறார். ரெண்டாவது வார்த்தையின் அழகை பார்க்கின்றோம், வானத்தின் அழகு, வார்த்தையின் அழகு. மூன்றாவது பார்க்கும்பொழுது இந்த சங்கீதத்திலே சங்கீதக்காரன் சொல்லுகிறான், 13வது வசனத்திலே, துணிகரமான பாவங்களுக்கு உமது அடியேனை விலக்கி காரும், அவைகள் என்னை ஆண்டு கொள்ள ஒட்டாதிரும், அப்பொழுது நான் உத்தமனாகி பெரும் பாதகத்துக்கு நீங்களாயிருப்பேன். 14வது வசனத்திலே, என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் பிரீதியாயிருப்பதாக. இது ஏதோ பிரசங்கத்துக்கு முன்னாடி செய்கிற ஜபம் இல்லை. அவர் அங்கே சொல்லுகிறாரு, துணிகரமாக நான் சில பாவங்கள்லாம் செஞ்சு நீங்கள் கொடுக்கிற வாழ்க்கையை நான் இழந்து விடாதபடிக்கு. வானத்தின் அழகு, வார்த்தையின் அழகு, வாழ்க்கையின் அழகு. பிரியமானவர்களே, ஆண்டவர் அழகான ஒரு வாழ்க்கை வைத்திருக்கிறார். குறிப்பாக பாரத்தோடு சொல்லுகிறேன், இன்று இருக்கிற இந்த மொபைல் கலாச்சாரத்திலே இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற அருமையான வாலிபனே, அருமையான வாலிப சகோதரியே, நீங்கள் துணிகரமாக சில பாவங்கள் செய்து கொண்டு இருக்கலாம். ஃபஸ்ட்டு யாரும் பார்க்கலையேன்னு நினைப்போம். ஒரு 4 வாட்டி போன பிறகு யார் பார்த்தா எனக்கு என்ன அப்படின்னு சொல்லுவோம். தப்புன்னு தெரிஞ்சும் துணிகரமாக பாவம் செய்யும்பொழுது ஆண்டவர் கொடுக்கிற வாழ்க்கை இழந்து விடுகிறோம். ஆகவே அந்த ஜெபத்தை செய்கிறார். என் கண்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தில் சிந்திக்கிற தியானமும் உமது சமூகத்திலே பிரீதியாய் இருப்பதாக. அழகான வாழ்க்கை நாம் வாழ வானத்தின் அழகு, வார்த்தையின் அழகு, வாழ்க்கையின் அழகை பிடித்து கொண்டு வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்கள் ஒவ்வொருவருடைய ஆண்டவரே வாயின் வார்த்தைகளும் இருதயத்தின் தியானமும் எங்கள் கண்மலையும் மீட்பருமாகிய கர்த்தாவே உம்முடைய சமூகத்தில் பிரீதியாய் இருப்பதாக. ஆமேன், ஆமேன்.